இருப்பவர்கள் மட்டும் தான் விமர்சிப்போம், ஆட்சியில் ஏற்கனவே இருந்தவர்கள் விமர்சிக்க மாட்டேன்னு சொல்லி அதிமுக குறித்து தவெக பெரிய விமர்சனங்கள் இது வரைக்கும் வைக்கல. முதல் முறையாக செயல்வீரர்கள் கூட்டத்தில் அதிமுக ஒரு ஊழல் சக்தி, ஏற்கனவே இருந்தவங்களும் ஆட்சிக்கு வரக்கூடாது, இப்ப இருப்பவங்களும் ஆட்சி வரக்கூடாது, நான் தான் தூய்மையானவன், நான் தான் நேர்மையானவன், நான் தான் ஊழல் கரைபடியாதவன், ஊழலே அண்டாட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விஜய் பேசியிருந்தார். இதற்கு அதிமுகவோட ஐடி விங்க நேத்து மாலையிலிருந்து இறங்கி அடிச்சிட்டு இருக்காங்க. பனையூர் பண்ணையார் அவர்களே, ஊழல் என்பது சட்டவிரோதமாக பணம் சம்பாதிக்கும் செயல். அப்படி பார்த்தால் சட்டத்திற்கு விரோதமாக தொடர்ந்து பிளாக்கில் டிக்கெட் விற்று அதன் மூலம் பல கோடிகள் கண்ட நடிகர் விஜய் ஆகிய நீங்கள் நீங்கள் தான் ஆகப்பெரிய ஊழல்வாதி அப்படின்னு ஆரம்பிச்சு விஜய் எந்தெந்த இடத்துல எல்லாம் ஊழல் பண்ணாரு, எப்பெல்லாம் அவர் அதிமுக மண்டிட்டு நின்னாரு, எப்பெல்லாம் கெஞ்சி கூத்தாடு அப்படின்னாரு, முதல் முறையாக அதிமுக திருவாய் மலர்ந்திருக்கிறது. ஒரு கேள்வியை அதிமுக சார்பாக பல பேர் எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வியில லாஜிக் இருக்கு. என்னன்னா, அதிமுக ஊழல் சக்தின்னு சொல்றீங்க, உங்களுக்கு பின்னாடி உட்கார்ந்துக்கிற செங்கோட்டையன் அவர் ஊழல்வாதி இல்லையா? உங்க கூடவே இருக்கிற ஜேசிடி பிரபாகர் அவர் ஊழல்வாதி இல்லையா? உங்க கூட இப்ப சேர்ந்திருக்காரு கூப்பா கிருஷ்ணன் அவர் ஊழல்வாதி இல்லையா? இவங்க எல்லாருமே நேத்தி வரைக்கும், போன வாரம் வரைக்கும், போன வருஷம் வரைக்கும் அதிமுக இருந்தவங்க தானே. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சியில் இருந்துச்சு. ஆட்சியில் இல்லாத போது ஊழல் பண்ண வாய்ப்பு இல்லை. இந்த நாலு வருஷமா அஞ்சு வருஷமா ஊழல் அதிமுக ஆட்சியில் இல்ல. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் ஆட்சி இருந்த அதிமுக ஆட்சி ஊழல் கட்சி ஆட்சி, ஊழல் சக்தின்னு சொல்றீங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் கூப்பா கிருஷ்ணனும் ஜேசிடி பிரபாகரும் செங்கோட்டையனும் அதிமுக தான் இருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அதிமுக ஆட்சியில அமைச்சரா இருந்தது செங்கோட்டையன் தானே. அப்ப அவர் ஊழல் பண்ணலையா? அவர் ஊழல் சக்தி இல்லையா? உங்க கட்சியில சேர்ந்தா வாஷிங் மிஷின்ல போட்டு வாஷ் பண்ணி அவரை வந்து ஊழல் சக்தியை தூய்மையான சக்தியா மாத்திருவீங்களா அப்படிங்கிற கேள்வியை அதிமுக காரங்க எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல செங்கோட்டையன் அவர்கள் மீது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு, எப்போ தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தாறு வரைக்கும் அமைச்சராக இருக்கும்போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு நடந்தது. ஊழல் வழக்கை பொறுத்தளவுல என்ன நடக்கணும் எல்லாருக்குமே தெரியும். நீதிமன்றத்தில் போதிய சாட்சிகள் இல்லாததால், அரசு தரப்பு சாட்சிகளை விசாரிக்க சாட்சிகளை சரியாக கொடுக்க மறுத்ததால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டு காலகட்டத்தில் ஹாசினி அப்படிங்கிற ஒரு குழந்தைய ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை பண்றான், அவங்க அம்மாவையும் கொல்றான். அவருடைய வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்குல போதிய சாட்சிகள் போதிய ஆதாரங்கள் இல்லாதனால இந்த தர்ஷ் தர்ஷன் நினைக்காம அவன் வந்து விடுதலை செய்யப்படுறான் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் இருக்குது. நீதிமன்றம் அறிவிச்சதுனாலேயே அவன் குற்றவாளி இல்லைன்னு ஆயிருமா? அவன் அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணது உண்மை, அந்த பொண்ணை எரிச்சு கொண்டது உண்மை, அவங்க அம்மாவையும் கொன்னது உண்மை, அதாவது இவனுடைய அம்மாவையும் கொன்னது உண்மை. ஆனா ரெண்டு கொலை பாலியல் வன்கொடுமை நடந்தோம், சாட்சி இல்ல. இப்படி எத்தனையோ வழக்குகள் இருக்கு. இப்ப நம்ம மதுரையில திமுகவுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தா கிருஷ்ணன் அவர்கள் வெட்டி கொலை செய்யப்பட்டார். சாட்சி இல்ல. சாட்சி இல்லை என்பதால தா கிருஷ்ணன் கொலை செய்யப்படல, அவர் வாக்கிங் மூலம் போகும்போது அவராக வெட்டிட்டு செஞ்சார் அப்படின்னு சொல்ல முடியுமா? சாட்சி இல்ல, ஆதாரம் இல்ல. அதே போலதான் செங்கோட்டையன் வழக்குல ஆதாரம் இல்ல, சாட்சி நிரூபிக்கப்படல. ஆனா செங்கோட்டையன் ஊழல் பண்ணல, ஊழல் அவர் ஊழல் கரையே படியாதவங்க, அவர் வாழும் கக்கன்ங்க, காமராஜர் வழி வாழ்ந்தவங்க, அவர் ஜீவானந்தம் போது வாழ்ந்தவங்க அப்படின்னு மரியாதைக்குரிய பக்காமாசு பேசுவாரா? அப்ப செங்கோட்டையன் நல்லவர், ஆனா அதிமுக ஊழல் கட்சியா அப்படிங்கிற கேள்வியை தான் அதிமுக எழுப்புது. அதே போலதான் கூப்பா கிருஷ்ணன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறு வரைக்குமான அதிமுக ஆட்சி காலத்துல வேளாண்மை துறை விவசாயத்துறை அமைச்சராக இருந்தவர். அப்பொழுது அவர் வருமானத்தை